Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் அண்ட் லோஷன் ரெண்டும் பற்றி ஒரு ரிவ்யூ ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பனிக்காலம். இந்த பனிக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கின் வந்து ட்ரை ஆகும், அந்த சான்சஸ் நிறைய இருக்குது. வெயில் காலத்துலேயும் அந்த மாதிரி நமக்கு ஸ்கின்னெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடும். அதே மாதிரி பனி நேரத்துலேயும் வந்து ஓவர் பனினாலேயும் வந்து ஸ்கின்னு ட்ரை ஆகிடும். எனக்கெலாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், sensitive skin and combination skin எனக்கு ஸ்கின் டைப்பு. இந்த லோஷன் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து சின்ன வயசுலாம் வந்து நிறைய தேங்காய் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸ்கூல் போகும்போதும் சரி, எங்கன்னா வெளியே போகும்போது கை கால்லாம் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு போவோம். ஏன்னா ஸ்கின்னு வந்து நமக்கு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக. ரொம்ப ரொம்ப தேங்காய் எண்ணெய் விட ஒரு நல்ல விஷயம் இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே, இன்டேக்கு அவுட்டு எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது. அதே ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறோம், ஒரு ட்ரெஸ் எல்லாம் போடுறோம், தேங்காய் எண்ணெய் போடும்போது அது நம்ம ட்ரெஸ்லேயே ஒட்டிக்கும், அது வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து நிறைய மாய்ஸ்சரைசர்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்காக உங்களுக்காக நான் யூஸ் பண்ணேன், இப்போ நான் பண்ணலை. இப்போ இனிமேல் பனிக்காலம் ஸ்டா ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, இனிமேல் வந்து நான் அதை யூஸ் பண்ணுவேன். அந்த மாய்ஸ்சரைசர் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட், ஒரு டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாய்ஸ்சரைசர். இது எனக்கு பர்சனலாக கடையெல்லாம் வாங்கலை, மற்றவங்க யாரும் நான் சொல்லி இது வாங்கினது கிடையாது. டாக்டர் அட்வைஸ் படி நான் டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் வேறு ப்ராப்ளத்துக்காக போகும்போது இப்போ அந்த ஸ்கின்னுக்கு வந்து எனக்கு இது கொடுத்தாரு. ஃபுல்லாகவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது மாய்ஸ்சரைசர்னு சொல்லிட்டு நல்ல ஆல் ஸ்கின் டைப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நீங்கள் வந்து மார்னிங் வந்து ஒரு ஆஃபீஸ் கிளம்பும் போது, ஸ்கூலுக்கு இது வந்து சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு ஸ்கூல் பசங்கள்லேருந்து இது யூஸ் பண்ணலாம், எல்லோரும் யூஸ் பண்ணலாம் சொல்கிறாங்க. நான் ஒரு அட்வைஸான்னு சொல்கிறேன் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு ஓகே. அதுக்கு மேலே ரொம்ப சின்ன குழந்தைங்க அவங்க ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே மாய்ஸ்சரைசர் கண்டென்ட் வந்து இருக்கும் குழந்தைங்களுக்குலாம், அதனால் அவங்க வந்து இதை யூஸ் பண்ண தேவையில்ல. நம்ம ஒரு சிக்ஸ்டீன் ப்ளஸ்லேருந்தே இது வந்து எல்லா ஸ்கின் டைப் இருக்கவங்க யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு அரோமா, நல்ல ஸ்மெல் இருக்கும், போட்ட மாதிரியே இருக்காது. ஸ்கின் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ஒன்லி வந்து நெக்குக்கு கீழே இருந்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலாம். மாய்ஸ்சரைசர் இது வந்து நமக்கு வந்து ஃபார்மசி மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கிடைக்கும். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல வரேன்றதை வந்து நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்தா மட்டும்தான் இது என்னென்ன நான் சொல்லியிருக்கேன், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வந்து நிறைய ரெண்டு க்ரீமை பற்றி நான் வந்து வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து இந்த நெத்தியெல்லாம் பொறி பொறியாக வருது இல்லைங்களா, அதுக்காக சொல்லியிருக்கேன், அதுக்கான க்ரீம் ஒன்று சொல்லியிருக்கேன். ரெண்டாவது க்ரீம் பார்த்திங்கன்னா ப்ளேஸில் வந்து பிளாக் மார்க்ஸு நம்மளுக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்து அதை அப்படியே முடிஞ்சு அது வந்து கிளியர் ஆகிட்ருக்கும். ஆனால் பிளாக் மார்க்ஸ் மட்டும் அப்படியே நின்றும். அதுக்கான க்ரீம் ரெண்டு க்ரீம் சொல்லியிருக்கேன். வீடியோ நிறைய பேர் ஃபுல்லாக பார்க்காம வந்து க்ரீம் பேர் சொல்லுங்கள். க்ரீம் பேர்லாம் நான் சொல்லியிருக்கேங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். பாதி ஸ்கிப் பண்ணி கட் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. தயவு செஞ்சு வந்து க்ரீம் இது வீடியோஸில் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் க்ரீம் பேர் என்ன சொல்ல வரும்ன்றதெல்லாம் பற்றி எனக்கு தெரியும். நான் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து ஒரு க்ரீமை பற்றி நான் சொல்கிறேன்னா அதுக்கு அது என்ன யூசேஜ் ஆகும் மட்டும் அது மட்டும் தான் சொல்லுவேன். நீங்கள் நிறைய பேர் வந்து இது வந்து கருவளைய போகுமா அந்த க்ரீம்லாம் கேட்டிருக்கீங்க, தப்பு கிடையாது. ஆனால் நான் சொல்ல வர்றது இது மட்டும்தான், அதுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகும், அதுக்கு மேல்பட்டு கிடையாது. ஓகேங்களா? இப்போ இந்த மாய்ஸ்சரைசர் பார்த்துடலாம். இது வந்து இதோட நேம் பார்த்திங்கன்னா கிளாட் சாஃப்ட். இது பேர் வந்து கிளாட் சாஃப்ட்டு. இதோட பேர் வந்து பேர் எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த இந்த லோஷன் மாய்ஸ்சரைசர்னு சொல்லலாம், லோஷன் சொல்லலாம். ஃபுல்லாக ஆல் ஸ்கின் டைப்புக்கு எல்லாருமே இது யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். ட்ரெஸ்ஸில் அந்த ஒட்டுறது இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது, தப்பே கிடையாது. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் போட்டால் நம்ம ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் ஒட்டும், கையெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, ட்ரெஸ்ஸில் ஒட்டும். அதுக்காக வந்து ஃபேஸில் யூஸ் பண்ணக்கூடாது. கழுத்துக்கு கீழே மட்டும், கழுத்துக்கு கீழே இருந்து ஃபுல்லாக நம்ம பாடியில் இதை யூஸ் பண்ணலாம். நல்லா அப்சர்வ் ஆகிடும். ரொம்ப ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிறது ஒரு இதுவெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். இது யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ எனக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? Okay friends, bye.